Welcome மக்களே, ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸ்கூல் விட்டு வந்த உங்களோட குட்டீஸ்க்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறீங்க? லேஸ், குர்குரே, பீட்சா, பர்கர் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் கொடுக்க போகிறீங்களா? இந்த எண்ணத்தை இன்னையோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் அவங்களுக்கு ஸ்கூல் இருக்குங்க. அவங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியாக சுண்டல் பண்ணி கொடுங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பட்டாணி சுண்டல். இதில் நீங்கள் சுண்டல் பண்ணலாம், கிரேவி பண்ணலாம். இதை நீங்கள் ஊற வச்சு பாயில் பண்ணி ஃப்ரைட் ரைஸ் பிரிஞ்சில் கூட போடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம நல்லா பாயில் பண்ணிடலாம். நீங்கள் குக்கர்லேயும் வைக்கலாம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஓப்பன் பாட்லேயும் வைக்கலாங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்லா ஒரு 20 மினிட்ஸ்லேயே இது நல்லா பாயில் ஆகிடுங்க உங்களுக்கு. ஏன்னா 3 ஹவர்ஸ் ஊறி இருக்குல்ல, அதனால் பாருங்கள் இப்போ இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க உங்களுக்கு. போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாவை 2ஆக பிச்சு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த எல்லா பட்டாணியுமே இதை கூட ஆட் பண்ணிடலாங்க. பட்டாணி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. கடைசியாக ஒரு முடி தேங்காய் ஃபுல்லாக துருகி போட்டுருங்க. அவ்வளோதான் மக்களே, சூப்பரான பட்டாணி சுண்டல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. 6 நாளைக்கு 6 வகையான சுண்டல் பண்ணி கொடுங்க. இந்த பட்டாணியில் நிறைய ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குங்க. கண்டிப்பாக நல்லா சாப்பிட சொல்லுங்கள் குட்டீஸை. நீங்களும் எடுத்துக்கோங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு வர சொல்லுங்கள். இந்த மாதிரி சுண்டல் ஒரு கப்பும் ஒரு கிளாஸ் மில்க் கொடுங்க. அது மில்கில் வந்து மஞ்சள் பொடியும் மிளகு பொடியும் போட்டு கொடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் சூப்பர் வீடியோவில் வரேன். Thanks for வாட்சிங்.